vikkals vikram உடைய ஃபேமிலியிலிருந்து அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஒய்ஃப் வந்துட்டு நம்ம விக்ரமை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக உட்கார வச்சு நல்லா பேசினாங்க. ஸோ அவங்க பேசும்போதே எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக இவங்க பெருசாக எதையும் சொல்கிறதுக்கோ இல்லை வந்து பெருசாக வந்து சண்டையை மூட்டி விடுறதுக்கோ இல்லை அவங்க இப்படி அவங்க இப்படி அப்படின்னு சொல்லி புரளி பேசுவதற்கோ இவங்க வந்து வந்த மாதிரி வந்து தெரியல. ஏன் அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக ஒயிட்டாக அப்படி இருந்ததுனால ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணல. ஸோ அந்த மாதிரி தான் உள்ளே வந்து விக்ரம் கிட்ட வந்து பேசும்போதும் அந்த மாதிரி தான் வந்து பேசுனாங்க. ரொம்ப ஹம்புலாகவே ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா, நீ இல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன்டா, கண்டிப்பாக வெளியில் போயிட்டு நம்ம எங்கேயாவது தனியாக வந்து ஹனிமூன் மாதிரி போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப அழகாக வந்து ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. ஒருத்தருடைய ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி வந்து ஹக் பண்ணிக்கிட்டதாக இருக்கட்டும், கையை பிடிச்சிட்டே வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்ததாக இருக்கும். அதை எல்லாமே ரொம்பவே ரசிக்கும்படியாகவே இருந்தது. விக்ரமுடைய ஒய்ஃப் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம விக்ரமுக்கு வந்து சொன்னாங்க. நீ வீட்டுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து பண்ணுறடா, கேமுக்காக வந்து பண்ணுற, இந்த கோர்ட் டாஸ்க்லாம் வந்து செம்மையாக வந்து பண்ணியிருந்த. அதே மாதிரி அவர் வந்து கேட்குறாரு, நான் வந்து அப்பா பேரை வச்சு இந்த மாதிரி வந்து வாதாடணுன்னே அது எப்படி இருந்தது, ரொம்பவே ரசிக்கிற மாதிரி இருந்ததுடா, எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்கடா, நம்ம ஏரியாவில் எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லாரும் வந்து லைவில் பார்க்குறாங்க, நம்மளே பார்க்கலனாலுமே அங்கே பாரு உன் பையன் வந்து பிளாக் ஷூ கேட்குறான், அங்கே பாரு உன் பையன் வந்து அந்த ஷர்ட் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கடா. அந்தளவுக்கு வந்து வீட்டில் அதே மாதிரி வந்து ஊர்லேயும் உனக்குன்னு நிறைய பேர் உன்னை ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்கடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து நீ பண்ணுற, அது மட்டும் எனக்கு வந்து ஒரு மாதிரியான நெடுல வந்து தருது. என்ன தருது அப்படின்னா, நீ வந்து கேமுக்காக ஒரு சில இடங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக வந்து ப்ளே பண்ணுற, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன நம்ம ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வந்து ப்ளே பண்ணுறாரு, என்ன இப்படி வந்து ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பண்ணுறேன், இந்த பக்கெட் மேட்ரு வந்து போச்சு. அந்த பக்கெட் மேட்ரு வந்து போகும்போது அந்த இடத்துல நீ வந்து ஒரு விஷயம் வந்து பண்ண, அந்த விஷயம் வந்து ஓப்பன் அப் பண்ணி வந்து பேசும்போது அந்த இடத்துல வந்து அழுத, அது எதுக்கு வந்து அழுத, நீ வந்து அந்த இடத்துல வந்து பேசணும், அந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும், எதுனாலுமே வந்து நீ வந்து அழுதுற. பெரும்பாலான இடங்கள்ல பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியாமல் நீ வந்து உட்காந்து அழுகிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் அதை வந்து ஒரு இதாகவே ஃபீல் பண்ணுறாங்க, என்னடா அது விக்ரம் வந்து இப்படி பண்ணுறானே, என்னடா விக்ரம் வந்து இந்த மாதிரி அழுறானே, அதை வந்து பேசலாம்ல. அந்த பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வந்து அழுது அந்த இடத்துல வந்து சமாளிச்சுட்டு போகிறான் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு நெகட்டிவ் வைப் வந்து உன் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. நானே வந்து பல இடங்கள்ல வந்து எதிர்பார்த்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இல்லை ஏதாவது ஃபுட்டு சம்மந்தமாகவோ ஏதோ ஒரு இடத்த இடத்துல வந்து சின்ன பிரச்சனை வந்து வரும்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து உடஞ்சி அழுவார். இந்த மாதிரி சாப்பாட்டில் இப்படி பண்ணாதீங்க, நான்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அழுகுறதுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க வந்து அழியணும், ஒருத்தவங்க வந்து அழிஞ்சு போகணும், ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க அழுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க முடியுது. விக்ரம் இந்த மாதிரி வந்து பண்ணும்போது விக்ரம் வந்து வக்கரம் விக்ரம்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. விக்ரம் இதை வந்து ஒரு கேமாகவே வந்து பயன்படுத்தலாம், இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல அழுது ஒரு ஆக்ஷன் வந்து போட்டு இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து மாற்றி இதை வச்சு வந்து கேம் வந்து மூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொன்னாங்க. ஸோ அது வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயத்த வந்து வீட்டில் நல்லாவே நோட் பண்ணியிருக்காங்க.
நீ வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து அழுற, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி வந்து பண்ணுற, பட் அந்த இடத்துல வந்து ஓவர் இதாகும் போது அந்த இடத்துல பெரிய பிரச்சனையாக வந்து வெடிக்கும் போது பூதாகரமாக வெடிக்கும் போது அதை வந்து சமாளிக்க முடியாமல் அந்த இடத்துல அழுது அந்த பிரச்சனை வந்து முடிச்சு வைக்கிற மாதிரி வந்து தோணுது. இதை தான் வந்து நம்ம ஃபேமிலி சைட்லேருந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து அட்வைஸை பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸுடைய ஃபேமிலிலேருந்து அவங்க ஒய்ஃப் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க, நீ வந்து தைரியமாக இரு, கண்டிப்பாக நீ வந்து கப்பு வந்து அடிப்ப, நீ வந்து தைரியமாக இரு. அதாவது எனக்கு தெரிஞ்சு உள்ளே வந்த பெரும்பாலான ஃபேமிலிகள் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க. அரோராவுக்கு வந்து அந்த மாதிரி இந்த மணி சம்மந்தமான ஒரு சில கோட் வேர்டு சொல்லிட்டு போனதாக இருக்கட்டும், அதே மாதிரி பாருக்கு வந்து நீ நீ வந்து விளையாடுற வரைக்கும் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போனதாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம வினோத்துக்கு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து மணி பாக்ஸ் பக்கம் வந்து போயிடாத அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். நிறைய பேருக்கு வீட்டில் வந்து கோட் வேர்டு சொல்லிட்டு போனாங்க. உனக்கு டைட்டிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கமருதீனுக்கும் அதே மாதிரி தான் உனக்கு டைட்டிலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, அதனால் வந்து நீ இந்த தவறான முடிவெடுத்துடாத, இந்த டிடிஎஃப் டாஸ்க் முடிஞ்ச பிறகு இந்த மணி பாக்ஸ் வரும்போது அந்த இடத்துல வந்து மணி பாக்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வந்து மணி பாக்ஸ் எடுத்து டைட்டில் வின்னர் ஆக வேண்டிய நீ பாதியிலே வந்து ஓடி வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு வந்து மண்டைக்குள்ள ஒரே ஒரு விஷயம் வந்து ஓடுது, என்ன அப்படின்னா வினோத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சாரி வினோத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்குது, டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான ஒரு கேபிலிட்டி இருக்குது, நிறைய ஓட்டுகள் வந்து அவருக்கு தான் வந்து இருக்குன்றப்ப எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இதை வந்து புரிஞ்சிக்காம மணி பாக்ஸ் வந்து வரும்போது அந்த இடத்துல தன்னை எறியாமல் அவர் வந்து பாக்ஸை வந்து தூக்கிட்டு வெளியில் போயிடுவாரோ அப்படின்றது ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்து இருக்கு. அவர் உள்ளே இருந்தார் அப்படின்னா டைட்டில் வின்னர் வந்து ஆகுவார். ஆனால் எனக்கு அந்த ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டே இருக்கிறது வந்து ஏன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. உங்களுக்கு வந்து யார் மணி பாக்ஸ் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. அதே மாதிரி நம்ம vikkals vikramஉடைய ஒய்ஃப் வந்து அழகாக வந்து பேசுனதை பற்றியும் அவங்க எடுத்து வைத்த அந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தது. யாரையும் வந்து தாக்கி பேசணும், யாரையும் வந்து அடித்து பேசணும், இப்படி பண்ணு அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு ஆங்கிரியாக வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு தன்னுடைய கணவருக்கு வந்து நீட்டாக ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு போனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.